நீ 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 வந்து ஸ்டெர்லைட்டை இழந்துட்டியா, உனக்கு மதுரையில் ஒரு இடம் தரேன் போ அப்படின்றான்.
தூத்துக்குடி விட்டியா மதுரை பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதான் சொல்லி தூத்துக்குடி செக்கை வந்து தூத்துக்குடியா உனக்கு அவமானம் ஆயிடுச்சா, ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ண வச்சிட்டாங்களா மக்கள் போராட்டத்தில், போ உனக்கு ஒரு இடம் தரேன், மேலூர் வட்டாரத்தில் போய் உக்கார், மதுரை மாவட்டம். பாரதிய ஜனதா அரசு தான் இந்த ஏலம் விடுற வேலையை செய்கிறான். அவனை பொறுத்தளவு
இப்போ சிவன் குடையறை கோயிலுக்கு எதிராகவே MODI வர மாதிரி இருக்கே.
அதான் சொல்கிறேன், அவனை பொறுத்தளவு கோயில் இருந்தால் என்ன, சிவன் இருந்தால் என்ன, விஷ்ணு இருந்தால் என்ன, இல்லை எந்த அடையாளத்தை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. அதானிக்கு வேணும்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். டங்ஸ்டன் கனிம வள திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அதையும் கேள்வி.
காவிரி படுகையை எப்படி வேளாண் மண்டலமாக, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார்களோ அதுபோல் நீங்கள் தாமிரபரணியினுடைய நெல்லையை வைகை பெரியாற்று பாசனம் போகக்கூடிய இந்த மதுரை மாவட்டத்தினுடைய பகுதிகளை வேளாண் மண்டலமாக நீங்கள் அறிவிக்கணும். நாங்கள் நிராகரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக நீங்கள் ஊன்றி நில்லுங்கள், உங்களோடு மக்கள் இருக்கிறார்கள், மக்களோடு நீங்கள் நில்லுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, இயக்க செயல்பாட்டாளர், மதுரையை சுற்றி முழுக்க இயங்கக்கூடிய, குறிப்பாக சுற்றுச்சூழல் ரீதியாகவும் கடுமையாக இயங்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாநில தலைவர் திரு MeethaPandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இப்போ புதுசாக ஒரு விஷயம் ஸ்டெர்லைட்டுக்கு பிறகு ஒரு பேசும் பொருளாக மாறி இருப்பது என்னன்னாக்கா, மதுரையை சுற்றி உள்ள டங்ஸ்டன் நிறுவனம் வேதாந்தாவுடைய குழுவில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஜிங்க் என்ற நிறுவனம் வந்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரு நாள் தான் அந்த பேசும் பொருளாக மாறிச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா பேசாத தொலைக்காட்சியில் பேச துவங்கி இருக்கின்றன. குறிப்பாக மக்கள் தன்னெழுச்சியாக பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மதுரை மேலூர் வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கிட்டத்தட்ட 23க்கு மேற்பட்ட கிராம மக்கள் வந்து தனிச்சையாக இப்போ தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார். அதாவது கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி தகவல்கள் வரவில்லை, வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ட்டு தங்கம் தென்னரசு, அமைச்சர் மூர்த்தி, அன்புமணி ராமதாஸ், சீமான் உட்பட அரசியல் கட்சி தலைவர்களும் இதுக்கு எதிராக அறிக்கை விட்டுள்ளார்கள் என்பது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். 7ஆம் தேதி நடந்து விட்டது என்று சொல்கிறார்கள். நவம்பர் 7 ஏழை விட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்த அடுத்த நடவடிக்கை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
தொடர்ச்சியாக சேட்டலைட் மூலமாக கண்டுபிடிக்கப்படக்கூடிய மலைகளுக்கு உள்ள, காடுகளுக்குள்ள, மண்ணுக்கு கீழே இருக்கிற விஷயங்களை எல்லாம் விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து அதற்கு பன்னாட்டு முதலாளிகளோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு ஏலம் விடுறது என்பது இந்திய ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற வேலை. அது முதல்ல அடி வாங்கினது தான் மீத்தேன் எடுப்பு, ஹைட்ரோகார்பன் எடுப்பு என்கிற அந்த காவிரி படுகையில் அவங்க அந்த ஆய்வில் கீழே வந்து ஒரு கோல்ட் பிளட் நிலக்கரி படுகை இருக்கிறது, அதை எடுக்கணும் என்கிற அடிப்படையில் தான் அவங்க வந்து செய்ய தொடங்கினாங்க. காவிரி படுகையினுடைய விவசாய பெருங்குடி மக்களும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இயக்கங்களும் ஈடுபட்டதனுடைய விளைவு மாற்று கோரிக்கையாக காவிரி படுகையை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும்னு கேட்டதனுடைய விளைவு அறிவிக்க வச்சது மக்கள் போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தினுடைய மேற்கு அங்கே இருக்கிற மலையை குடைஞ்சு நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு வேலியெல்லாம் போட்டு விவசாயிகளை போக விடாமல் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்டெர்லைட் வந்த காலத்திலிருந்து தொடர் போராட்டங்கள், மீனவர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், அனைத்து தரப்பு மக்களும் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க. ஸ்டெர்லைட் எதிர்ப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கமே தொடக்கத்திலிருந்து உருவானது.
இல்லை, அதுக்கான ஒரு காரணங்கிறதுக்குள்ள புரிய முடியுது. இப்போ இந்த இங்கே என்ன சொல்கிறாங்கனாக்கா, அப்படி ஒரு நிறுவனம் வரும் பட்சத்தில் நிலங்களுடைய விலை வந்து கூடும், இந்த ஏரியாவே வளர்ச்சிக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பாக BJP கட்சியினர்கள் அது ஒரு பிரச்சனை நம்ம கொண்டு போயிட்டு இருக்காங்களே.
அதாவது 11 கிராமங்கள், 5000 ஏக்கரா நிலம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதை தாண்டி இருக்கிற கிராமங்களும் பாதிக்கப்படும்.
ம் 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 ம்
அது வெறுமனே அதுக்குள்ளே இருக்க கிராமங்கள் மட்டும் இல்லை, அவன் எங்கே வேணாலும் கை வைக்கலாம், எங்கே வேணாலும் உடைக்கலாம், எங்கே வேணாலும் தோண்டலாம், எங்கே வேணாலும் அள்ளலாம். ஏன்னா டங்ஸ்டன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்
ஏற்கனவே கடுமையான போராட்டம் 2018 காலகட்டத்தில் இந்த ஆய்வுகளுக்காக பல்வேறு அதிகாரிகள் வந்த பொழுது அன்றைக்கு அருமை நண்பன் arittapatti ரவிச்சந்திரன் உயிரோடு இருந்த காலம் அது.
ஆமாம். ம் நிச்சயம்.
அந்த அவங்களையெல்லாம் வச்சு மையமாக வச்சு ஒரு நேர்காணலை நீங்கள் தான் arakalagam சார்பாக வந்து நீங்கள் வெளியிட்ட அந்த செய்திகளும் இன்றைக்கு இந்த மீள்பதிவுன்ற மாதிரி இன்றைக்கி பயன்படுது.
ஆமாம் ஆமாம் வந்து ஆமாம்
2018 இதற்கான முயற்சிகளை அவங்க தொடங்கினாங்க. ஆனால் ஏலம் விடப்பட்டிருப்பது தான் இப்போ இந்த 7ஆம் தேதி. 5000 கிராமங்கள்னு சொன்னால் அவங்க ஏற்கனவே போராடி அந்த பகுதி மக்களோடு இணைந்து நின்று போராடி, சுற்றுச்சூழல் நண்பர்கள் எல்லோருமாக இணைந்து நின்று போராடி இன்றைக்கு arittapatti ரவிச்சந்திரன் நம்மோடு உயிரோடு இல்லை. அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலலாம் அரிட்டாப்பட்டிகள் நம்ம கலந்துக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்
அவருடைய அந்த முயற்சி, arittapatti அந்த மலை, குன்றுகள், சுனைகள் இது எல்லாம் வந்து பல்லுயிர் பாதுகாப்பு பகுதியாக தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக.
அறிவிக்க வச்சது என்பது மக்களுடைய, விவசாயிகளுடைய போராட்டம். பிஆர்பியினுடைய கிரானைட் எடுப்பு என்கிற விஷயத்துக்கு எதிராகவும் arittapatti ரவிச்சந்திரனுடைய இன்னும் பல்வேறு சுற்றுச்சூழல் நண்பர்களுடைய போராட்டம் இருந்தது. அன்றைக்கு மாவட்ட ஆட்சியராக இருந்த சகாயம் முழுக்க அதற்கு துணையாக நின்றார். அங்கே அதை நிறுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அவர் பண்ணார். பல்லுயிர் பாதுகாப்பு அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதியையும் உள்ளடக்கியதாக இன்னைக்கு டங்ஸ்டன் நிறுவனம், இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் என்பது வருது. இது வேதாந்தாவினுடைய துணை நிறுவனம்.
ஆமாம்.
MODIயினுடைய மிக நெருக்கமான நண்பர் அகர்வால்.
ம் ம்
அப்போ இவங்களுக்கு எங்கெல்லாம் கண்ணில் படுதோ, அது விளைநிலமா, மழையா, காடா, எதை பற்றியும் இவர்களுக்கு கவலை கிடையாது. அதை எப்படி காசாக்குவது, அங்கே இருக்கிற மக்களை எப்படி அப்புறப்படுத்துவது.
ம்.
நீங்கள் இன்றைக்கி ஜார்க்கண்ட்லேயும் சத்தீஸ்கர்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக அதான் அதோடைய விளைவு தானே.
சொந்த நாட்டு மக்களை, பழங்குடி மக்களை வெளியே விரட்டிட்டு அதற்கு காவலராக நின்ன கத்தோலிக்க பாதிரியார் இறந்து போனார்.
ஆமாம்.
கைதில் சிறைச்சாலையிலேயே இறந்து போகிற நிலை என்பது உருவானது. அதுபோல் மதுரை மாவட்டம் எப்பொழுதுமே இந்த போராட்டங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஏன்னா தேனி என்பது தேனி அல்ல, மதுரை மாவட்டம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவு கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பாக இருக்கலாம், நாம் தற்காலிகமாக தோல்வி அடைஞ்சிருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் அதனுடைய ஆபத்துகளை இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக.
அதே போல் தான் ஸ்டெர்லைட். 100 நாள் அமைதியாக நடந்த போராட்டம் கடைசி நாளில் 17 பேரை படுகொலை செய்யக்கூடிய துப்பாக்கி சூடு. மாவட்ட கலெக்டர் அறிவிக்கலை, ஆர்டர் கொடுக்கல, காவல்துறை அதிகாரி ஆர்டர் கொடுக்கல, முதலமைச்சர் ஆர்டர் கொடுக்கல. vedanta நிறுவனம் நேரடியாக உத்தரவிட்டு காவல்துறையை இயக்க முடியுன்றதை MODIயின் நண்பன் நான் என்பதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் மதுரை மாவட்டத்தில் அதிலிருந்து பாடம் கற்ற விவசாயிகள், அதிலிருந்து பாடம் கற்ற சூழலியல் போராளிகள் இன்றைக்கு ஏராளமாக இருக்கிறார்கள்.
ம்.
இயக்கங்கள் நாங்கள் எல்லோருமாக இணைந்து டங்ஸ்டன் கனிம வள திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அதையும் கேள்வி
நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியும் அதில் அங்கமாக இருக்கிறது.
பங்கு பெற்றது. ஓகே.
நிச்சயம் தொடர்ந்து போராடும். இந்த போராட்டம் என்பது அங்கே இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் சொன்னது போல் எங்கள் உயிரை கொடுத்தனாலும் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். அந்த ஒரு குரல் இருக்கிறது. இது கடுமையான எச்சரிக்கை.
ம்
இந்த நில விலை உயரம் எதையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே டெல்டாவில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் பொழுதும் அதை ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்க தான் செஞ்சான். நியூட்ரினோ வரும் பொழுது அதற்கும் ஆதரிக்கிறதுக்கு ஒரு கோஷ்டி இருந்தால் என்ன சொல்லப்போனால் இடதுசாரி கட்சியே இருந்துச்சு.
ம். சிபிஎம் இருந்துச்சு.
நான் பாருங்கள் கட்சி பேரை சொல்ல இருக்கேன், சிபிஐஎம் இருந்தது, புரியுதுங்களா?
<laughs> வேற வழி இல்லை, மக்கள் சொல்லியா வேண்டியிருக்குல்ல. ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
அங்கே டெல்டாலையும் இருந்தது இடதுசாரி அமைப்புகள். சரி, தனியார் எடுக்க வேணாம், அரசாங்கம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முழக்கத்தோடு வருவாங்க.
ம்
நாம் கடுமையாக எச்சரிக்கிறோம் இந்திய ஒன்றிய அரசு. நீ நினச்சா டெல்லியில் உக்காந்துக்கிட்டு எந்த பன்னாட்டு முதலாளிக்கும் தமிழ்நாட்டினுடைய ஏதோ ஒரு பூமியை கொடுத்துடலாம் அப்படின்னு கனவு கண்டேன்னா அரசாங்கமே ஆதரித்தா கூட மக்கள் அதை விட மாட்டோம், இயக்கங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம்.
ம் ம் ம்.
இவ்வளவுக்கு தென் மாவட்டங்களில் நாங்கள் வேலைவாய்ப்பை கொண்டு வாங்க, தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க, தொழில் விரிவாக்கத்தை கொண்டு வாங்கலாம் நாங்கள் கேட்குறவங்க தான். அது மக்களுக்கு பயன்படக்கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகளை, கிராம உற்பத்தி சார்ந்த விவசாய பொருள்கள் சார்ந்த தொழிற்சாலைகளையும் கொண்டு வாங்க நாங்கள் கேட்குறோம். பெரியாத்து பாசனம் இருக்கக்கூடிய பகுதி அது மேலூர் வட்டம் என்பது.
ஆமாம், ஒரு போக விவசாய சங்கம் நேற்று தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அவங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, சாத்தியமான சொல்லிடுங்களேன் கொஞ்சம்.
மேலூர் வட்டம் அதான் சொல்றேன்,
எப்படின்னா, ஒரு போக விவசாய சங்க கூட்டத்தில் நேற்று முடிவெடுக்கப்பட்ட என்ன விஷயம்னாக்கா, மதுரையை சுற்றி உள்ள எல்லா பகுதியிலுமே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொல்கிறாங்க. இன்னொரு கோரிக்கை என்னன்னா, பாதுகாக்கப்பட்ட பண்பாட்டு மண்டலமாகவும் அறிவிக்க சொல்கிறாங்க.
பண்பாட்டு மண்டலமாக
இது சாத்தியமா?
சாத்தியமோ சாத்தியம் இல்லையோ, அரசுக்கு அறிவு இருக்கு இல்லையா?
ம்.
பல்லுயிர் மண்டலமாக, பல்லுயிர் பாதுகாப்பு பகுதியாக அதை அறிவித்த இடத்துல சமணர் படுகை இருக்கா இல்லையா? அங்கே சமணர் படுகை இருக்குது.
கண்டிப்பாக.
குடவரை சிவன் கோயில் இருக்கா இல்லையா? சிவன் கோயில் இருக்குது. நம்ம பார்த்தோம், மேலூரை தாண்டினீங்கன்னா கேக்கு வெட்டினது மாதிரி மலையை பாதியாக வெட்டி எடுத்த ஒரு அவலம் இன்றைக்கும் சாட்சியாக அந்த மலை நிற்கிது.
ம்.
ஒரு இஸ்லாமிய பேரில் இருக்கும் அந்த மலையின் சர்க்கரை பேர் மலை.
ஆமாம், சர்க்கரை பயிர்
இது மாதிரி காசாக்குறவனுடைய பார்வை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு துணை போகிறதல்ல அரசு. அது ஏன் பண்பாட்டு மண்டலமாக சொல்கிறோம்? கீழடி,
கீழடி இருக்கிறது.
ஆற்றுக்கு இந்த பக்கம் மேலூர், ஆற்றுக்கு அந்த பக்கம் கீழடி இருக்குது. அப்படின்னா தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பண்பாட்டு அடையாளங்கள் இருக்குது, தமிழி கல்வெட்டுகள் இருக்குது, தமிழி கல்வெட்டுகள் இருக்குது, குடவரை கோயில்கள் இருக்குது, சமணர் படுகைகள் இருக்குது, பழைய அழகர் கோயில் அடிவாரத்திலிருந்து வருது.
ஆமாம், குறிப்பாக செம்பொழி அந்தஸ்து வாங்கி தர காரணமாக இருந்த மாங்குளம் கல்வெட்டு அங்கே இருக்குல்ல.
மாங்குளம் கல்வெட்டு இருக்குது.
ம்.
ஆக நீங்கள் இப்போ ஒவ்வொரு ஊராக போனீங்கன்னா, இந்த 11 ஊர்களில் போனீங்கன்னா பாதுகாக்கப்பட வேண்டிய அடையாளங்கள், பண்பாட்டு அடையாளங்கள், தொல்லியல் எச்சங்கள் இருக்குது. இதை பாதுகாக்க வேண்டியது ஒரு தமிழ்நாடு அரசினுடைய கடமை. பக்தி, இந்து மதம், சாமி இதையெல்லாம் பேசிக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடிய பாரதிய ஜனதா அரசு தான் இந்த ஏலம் விடுற வேலையை செய்கிறான். அவனை பொறுத்தளவு
இப்போ சிவன் குடையறை கோயிலுக்கு எதிராகவே MODI வர மாதிரி இருக்கே.
அதான் சொல்கிறேன், அவனை பொறுத்தளவு கோயில் இருந்தால் என்ன, சிவன் இருந்தால் என்ன, விஷ்ணு இருந்தால் என்ன, இல்லை எந்த அடையாளத்தை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது.
ம்.
அதானிக்கு வேணும்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். இன்றைக்கி அமெரிக்கா பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லிட்டான், எப்படி பாதுகாக்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் vedanta நிறுவனத்தினுடைய முதலாளி MODI யினுடைய நண்பன் கரெக்டாக எங்கே கை வைக்கிறான் பாருங்க.
ம் ம்
நீ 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 வந்து ஸ்டெர்லைட்டை இழந்துட்டியா, உனக்கு மதுரையில் ஒரு இடம் தரேன் போ அப்படின்றான்.
ம். தூத்துக்குடி விட்டியா மதுரையை பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதான் சொல்லி தூத்துக்குடி தெற்க வந்து தூத்துக்குடியா உனக்கு அவமானம் ஆயிடுச்சா, ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ண வச்சிட்டாங்களா மக்கள் போராட்டத்தில், போ உனக்கு ஒரு இடம் தரேன், மேலூர் வட்டாரத்தில் போய் உக்கார், மதுரை மாவட்டம், எதையும் ஏற்றுக்குவான் அப்படின்னு மிக குறைத்து மதிப்பிட்டிருக்கிறாப்புல MODI அரசு.
ம் ம்
தமிழ்நாடு அரசை பொறுத்தளவு மாவட்ட ஆட்சியரிடம் 15ஆம் தேதி பல்வேறு சமூக ஆர்வலர்கள், சூழல் போராளிகள், கம்பூர் செல்வராஜ், முகிலன் உட்பட எங்கள் அமைப்பை சார்ந்த வழக்கறிஞர் தெய்வா உட்பட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலெக்டரை போய் பார்த்தா எனக்கு இதை பற்றி தெரியாதுன்றார்.
ம் ம்.
நான் தமிழ்நாடு அரசுக்கு சொல்கிறேன்றார். அப்போ நேற்று இருந்த கலெக்டருக்கு தெரியும், உனக்கு இன்றைக்கி தெரியாதுன்னா கண்டினியூட்டி இருக்கா இல்லையா? ஐஏஎஸ் அதிகாரிகள் 2018 வந்திருக்கிறான், ஆய்வு பண்ணியிருக்கிறான், மக்கள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க, அதற்கான அடையாளங்களும் ஆவணங்களும் இருக்குது. எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் நேற்றைய ஆட்சியாளர்களுக்கும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்கா இல்லையா? இந்த கேள்வி நமக்கு வருது.
அவங்க அப்போ இருந்தவங்களுக்கு தெரியுது, இப்போ வந்தவங்களுக்கு தெரியலங்கிறது ஒரு குழப்பம்.
தெரியல என்று தப்பது. வந்து ஒவ்வொருத்தரும் வந்து புதுசாக தான் பார்த்துக்குவான் அப்படின்னா அது ஆட்சியா?
இல்லை, இப்போ மறுபடியும் அறிவிச்சிருக்காங்கல்ல, நாங்கள் அந்த மாதிரி இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நாங்கள் அந்த அனுமதி கொடுக்க மாட்டோம்னு டாக்டரே இது கலெக்டர் அறிவிச்சிருக்காங்கல்ல
ஆமாம், தமிழ்நாடு அரசு 18ஆம் தேதி 15ஆம் தேதி அவருக்கு தெரியாதுன்னாரு.
குறையேற்பு கூட்டத்தில்.
18ஆம் தேதி தமிழ்நாடு அரசுக்கு இன்னும் அவர்கள் விண்ணப்பிக்கவில்லை.
இல்லை, 18ஆம் தேதி தெரியாதுன்னாங்க, 19ஆம் தேதி ஊடகத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
அதான் சொல்கிறேன், 19ஆம் தேதி அமைச்சர் பொன்முடி அறிவித்தார்.
அதுக்கப்புறம் ஆமாம், வனத்துறை அமைச்சர் வந்தாலும்
இதுவரை வரல, விண்ணப்பம் வரல. அப்படி விண்ணப்பம் வந்தால் நாங்கள் நிராகரிப்போம். மகிழ்ச்சியான செய்தி.
தங்கம் தென்னரசு அறிவிச்சார்.
அறிவித்திருப்பதில் உறுதியாக நில்லுங்க. தமிழ்நாடு மக்கள், மதுரை மாவட்ட மக்கள் உறுதியாக நிற்பாங்க போராட்டத்தில். ஒரு தொடர் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்காதீங்க. நீங்களே சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போட்டு இந்திய ஒன்றிய அரசுக்கு அறிவிச்சிருங்க, இந்த சோழியெல்லாம் வேணாம், வேதாந்தாவை நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க, இங்கே வந்து கை வச்சிங்கன்னா சிக்கலாகும் என்பது. அதுவும் மதுரை என்பது ஒரு பண்பாட்டு நகரம், நீண்ட நெடிய காலமாக இருக்கிற நகரம் அப்படின்னு நீங்கள் போய் இலக்கியங்கள்லையும் வரலாற்றுலையும் தேடுனீங்கன்னா அவன் சொல்கிறான் மதுரை நகரம்னு சொல்கிறான். மதுரை நகரம், மதுரையை சுற்றி கீழடி போன்ற தொல்லியல் எச்சங்கள், பல்லுயிர் பண்பாட்டு மையமாக arittapatti, அரிட்டாபட்டின்னு சொன்னாலே ஒரு அடையாளமாக மாறிடுச்சு ஏற்கனவே.
மாறிடுச்சு. ஆமாம்,
இது எல்லாம் தெரிந்தும் அவன் அங்கேருந்து அறிவிக்கிறான், அழகர்மலை பாதிக்கப்படும், குடவரை கோயில் பாதிக்கப்படும், எல்லாம் தெரிஞ்சும் அறிவிக்கிறான்னா முதலாளிகளுக்கு பணம் பண்ணுவதற்கு, கோடிக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிப்பதற்கு என்னெல்லாம் செய்து கொடுக்க வேண்டுமோ அதை செய்வதுதான் ஒன்றிய அரசாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த வாக்குறுதியை, நாங்கள் நிராகரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக நீங்கள் ஊன்றி நில்லுங்கள். உங்களோடு மக்கள் இருக்கிறார்கள், மக்களோடு நீங்கள் நில்லுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக பரிசீலிக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பரிசீலி.
இது வேளாண் பகுதி. இந்த மாவட்டத்தை நீங்கள் மதுரையினுடைய மேற்குக்கு போனீங்கன்னா தான் உசிலம்பட்டி, வாடிப்பட்டியினுடைய மேற்கு பகுதியில் வானம் பார்த்த பூமி.
கிணத்து பாசனம். ஆனால் மதுரை மாவட்டம் தொடங்குகிற இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியாத்து பாசனம், வைகை பாசனம், பெரியாத்து பாசனம் மேலூர் வழியாக போகுது, மானாமதுரை இப்படி போகுது.
ம் ம்.
அந்த பாசன பகுதியை அழிச்சிடாதீங்க தயவுசெய்து. எப்படி காவிரி படுகையை எப்படி வேளாண் மண்டலமாக, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார்களோ அதுபோல் நீங்கள் தாமிரபரணியினுடைய நெல்லையை, வைகை பெரியாத்து பாசனம் போகக்கூடிய இந்த மதுரை மாவட்டத்தினுடைய பகுதிகளை வேளாண் மண்டலமாக நீங்கள் அறிவிக்கணும்.
அப்போ வேளாண் மண்டலமாகவும் அறிக்கணுங்க. ம்.
ஏன்னா நீங்கள் ஒன்றும் பெருசாக இண்டஸ்ட்ரி யாருமே கொண்டாடல.
ஆமாம்.
47லேருந்து இன்னைக்கு வர அரசியல் பண்ணுறவன்னா 67லேருந்து ஆரம்பிப்பான்.
ம் ம்.
67லேருந்து ஆரம்பிக்கிறவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 47லேருந்து நாங்கள் கேட்குறத இந்த மண்ணை பாருங்கள், என்ன பெரிய இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு சவுத்தில் வந்திருக்கு. அதனால் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. அந்த பகுதியை பாதுகாக்க வேண்டிய, அது 5000 ஏக்கர்னால் கொஞ்சமாங்க, 5000 ஏக்கர் 11 கிராமம்னு சொல்கிறோமா வழிய,
கொஞ்சம் பெரிய விஷயம். 5000 ஏக்கர், 5000 ஏக்கர் பூமிக்கல்ல பல கிலோமீட்டர் போகும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் போகும், தோண்டுவான், இஷ்டம் போல் தோண்டுவான்.
Okay okay.
அது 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 வந்து அந்த மக்களை, விவசாயத்தை, பண்பாட்டு சின்னங்களை, அடையாளங்களை, வரலாற்றை அனைத்தையும் அழிக்கக்கூடிய செயல் இது என்பதை தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும். தீர்மானம் நிறைவேற்றணும். அந்த காட்டாங்களை புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவனை பொறுத்தளவு தேர்தலில் வெற்றி பெறணும்னா அவன் சாமி அரசியல் பண்ணுவான், சாதி அரசியல் பண்ணுவான், கோயில் அரசியல் பண்ணுவான், இஸ்லாமிய எதிர்ப்பு அரசியல் பண்ணுவான், அரசியல் பண்ணுவான். ஆனால் முதலாளிகளுக்கு சேவை செய்வது என்று வந்துவிட்டால் ஒன்றிய அரசு கோயிலை இடித்தாலும் சரி, சாமியை உடைச்சாலும் சரி, அது அவங்களை பொறுத்தளவு மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
ம்.
முதலாளிகளுக்கான ஒரு பன்னாட்டு முதலாளிகளுக்கான ஒரு களத்தை, ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது தான் இந்திய ஒன்றிய அரசு, MODI அரசு என்பதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கு மட்டுமல்ல, கீழ்மட்டத்தில் விவசாய மக்களுடைய, கிராமங்களுடைய போக்கு என்பது இதுவரை பாதுகாத்தவர்கள் மக்கள்.
ஏஜென்ட்
அவர்களுடைய குரலை எப்படி மதித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது பள்ளியூர் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது.
அறிவிச்சாங்க. எஸ்.
அதுவரை அறிவிக்கப்படலை.
ஆமாம்.
அந்த அறிவித்ததே நீங்கள் தான். எனவே அதில் ஊன்றி நில்லுங்க, உங்களோடு இயக்கங்களும் மக்களும் ஊன்றி நிற்கிறோம் என்பதையும் நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. இது ஒரு துவக்க நிலையை எடுத்துக்குவோம். இன்னமும் வந்து அது எந்த அளவுக்கு ஏலம் விட்டுருக்காங்க, அடுத்து ஆய்வு பண்ணி முடிச்சிருக்காங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அல்லது இங்கே உள்ள சுற்றுச்சூழல் அமைப்புகள் தமிழ்நாடு அரசு அனுமதி கேட்பாங்கிறத பொறுத்து இந்த போராட்டம் வீரியம் பெறுங்கிறீங்க. அதே சமயத்தில் இது பண்பாட்டு மண்டலமாக ஏன் அறிவிக்க வேண்டும், ஏன் வேளாண் மண்டலமாக அறிவிக்கணுன்றதுக்கான சான்றுகளும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே அரசின் பார்வைக்கும் மக்களின் பார்வைக்கும் விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்கி பண்ண.
நன்றி.